பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் அறிஞர்களான சி.வை தாமோதரனாரும் உ வே சாமிநாதர் போன்றவர்கள் தமிழ் செவ்வியல் இலக்கியங்களை மீண்டும் கண்டறிவதற்காக தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவழித்தனர். அதில் சி.வை தாமோதரனார் இருக்க தாமோதரனார் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, பனை ஓலைகளில் கையால் எழுதப்பட்டிருந்த பல தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களை வந்து பதிப்பித்தார். சரியா? சி.வை தாமோதரனார் வந்து இலக்கண இலக்கிய நூல். சரியா? அவர் பதிப்பித்த நூல்களில் என்னென்னா தொல்காப்பியம், வீர சோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலித்தொகை மற்றும் சூளாமணி ஆகியவை ஆகும். அப்புறம் நம்ம தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரரின் மாணவர் தான் நம்ம உ வே சாமிநாதர். அவர் வந்து இலக்கிய தமிழ் செவ்வியல் தமிழ் இலக்கிய நூல்களை மட்டும்தான் பதிப்பிச்சிருப்பார். இவரே தாமோதரனார் வந்து இலக்கண இலக்கியம் ரெண்டுமே பதிப்பிச்சிருப்பார். இவர் வந்து ஒன்லி இலக்கிய நூல்களை மட்டும்தான் பதிப்பிச்சிருப்பார். சீவக சிந்தாமணியை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுலையும், பத்துப்பாட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது, சிலப்பதிகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, புறநானூறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு, புறப்பொருள் வெண்பாமாலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு, மணிமேகலை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐங்குறு ஐங்குறு நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று, பதிற்றுப்பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அந்த அந்த நூல்கள்லாம் வெளியிடும் முயற்சியில் வந்து மேற்கொண்டிருக்கிறார் நம்ம உ வே சாமிநாதர்.